நண்பர்களே, இன்று பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் பிற்பகல் ஒரு மணி பதினெட்டு நிமிடங்கள். இந்த யூடியூபர்ஸ், டிக்டாக்காரங்கள், மற்றது வந்து இன்ஸ்டாகிராம் எடுக்கிறவர்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை, பொது வழியில் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை சரியாக தெரிந்து வைத்திருக்க வேண்டும். ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு சட்டம் இருக்கிறது. ஆகவே இவர்கள் கண்ட கண்ட இடத்திலே, அதாவது பப்ளிக்ல வந்து வீடியோ எடுக்கும் பொழுது அல்லது புகைப்படம் எடுக்கும் பொழுது அவர்களுடைய அனுமதியை பெற வேண்டுமா என்றால் வேண்டும். அவர்கள் அதை போட வேண்டாம் என்று சொன்னால் போடக்கூடாது. அடுத்தது, பெண்களை இழிவுபடுத்தும் விதமாக வீடியோக்கள் எடுத்தால் அது எவ்வளவு திருப்பி அடிக்கும் என்பதற்கு இந்த கைது முக்கியமான ஒரு சான்றாக இருக்கிறது. எல்லோருக்கும் ஒரு படிப்பினையாக இருக்கிறது. கவனமாக இருக்க வேண்டும். டொரண்டோ போலீசார் இலங்கையைச் சேர்ந்த யூடியூபர் ஒருவரை தற்பொழுது கைது செய்திருக்கின்றார்கள். இந்த விவரங்களை தான் நாங்கள் இன்று பார்க்கின்றோம். அவர் மீது சம்மதமின்றி பெண்களை படம் பிடித்தது தொடர்பாக, அந்நிய பெண்களை படம் பிடித்தது தொடர்பான தொடர்ச்சியான சம்பவங்கள் நடந்திருக்கின்றன. அதனால் நான்கு குற்றவியல் மற்றும் துன்புறுத்தல் குற்றச்சாட்டுகள் அவர் மீது சுமத்தப்பட்டுள்ளன. இதுதான் பேசு பொருள். இது எல்லோருக்கும் ஒரு படிப்பினை. நாற்பத்தைந்து வயதான அந்த நபர் இலங்கைக்காரர், டொரண்டோவில் வசிப்பவர். ஏன்னா அவர் நல்லா இங்கிலீஷ் பேசுறார். அந்த வீடியோக்களை நான் பார்த்தேன், அதை இங்க போட முடியாது. ஆகவே டொரண்டோ முழுவதும் பொது இடங்களில் பல முறை தனிநபர்களை, குறிப்பாக பெண்களை அவர் வீடியோ பிடித்திருக்கின்றார். வீடியோ பிடித்த நேரம் ஒருவர் அவரோடு ஏசுகின்றார், அவருக்கு நீங்கள் என்ன வீடியோ பிடிக்கக்கூடாதுன்னு. இவர் திரும்ப ஏசி கொண்டிருக்கின்றார். அப்ப இது மிகப்பெரிய வாய் தர்க்கமாக மாறிவிட்டது. அதையும் படம் பிடித்து அவர் வந்து தன்னுடைய யூடியூப் சேனல்ல அவர் போடுறார், டிக்டாக் சேனல்ல அவர் போடுறார். ஆகவே குறிப்பிடத்தக்க அசௌகரியத்தை அவர்களுக்கு ஏற்படுத்தும் வகையில் படம் பிடித்ததாக டொரண்டோ போலீசார் குற்றம் சாட்டியிருக்கின்றார்கள். டொரண்டோ போலீசார் வெளியிட்ட அறிக்கையின்படி இந்த நபர், நாற்பத்தைந்து வயதுடைய இந்த நபர் டிசம்பர் பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று போலீஸ் கைது செய்தது. பிறகு பிப்ரவரி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று ஒன்டாரியோ நீதிமன்றத்தில் அவரை ஆஜர்படுத்தியது.
குற்றவியல் துன்புறுத்தல் தொடர்பான நான்கு வெவ்வேறு சம்பவங்கள் தொடர்பாக போலீசார் நீதிமன்றத்துக்கு தெரிவித்தார்கள். இவரை பொறுத்து இவரை இவர் இவருடைய விஷயம் தொடர்பாக ஜூன் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று டண்டாஸ் தெரு மற்றும் மேற்கு மற்றும் டெஃப்ரின் தெரு அருகே ஒரு இடத்தில் ஒரு பெண் பெண் நின்று கொண்டிருந்த பொழுது, ஒரு இடத்துல ரெண்டு பெண்கள் இருக்கின்றார்கள், இன்னொரு இடத்துல பல பெண்கள் இருக்கின்றார்கள். நின்று கொண்டிருந்த பொழுது இவர் அந்த பெண்களை படம் பிடித்ததை நிறுத்தச் சொன்னார்கள், பெண்கள் நிறுத்தச் சொன்னார்கள். ஆனால் இவர் நேரடியாக அவர்களோடு வாய் தர்க்கத்தில் ஈடுபட்டார். தொடர்ந்து அவர்களை ஏசினார், துன்புறுத்தினார். மேலும் அந்த இடத்தை விட்டு வெளியேற அவர் மறுத்துவிட்டார் என்று போலீசார் தெரிவிக்கின்றார்கள். ஆனால் போலீசார் வருவதற்கு முன்பு குற்றம் சாட்டப்பட்டவர்கள் வெளியேறிவிட்டார்கள். ஆனால் அங்க எந்த காயமும் ஏற்படவில்லை, வாய் தர்க்கம் தான் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் பொது இடத்தில் இன்னும் ஒருவருடைய அனுமதி இல்லாமல் வீடியோ பிடித்ததற்காக இவர் மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பல பல சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றன. பிற்பகல் இரண்டு நாற்பத்தி ஐந்து அளவில் இந்த யூடியூபர் யூனியன் ஸ்டேஷனில் உள்ள டிடிசி ஊழியர்கிட்ட போயிட்டு அவருடைய சம்மதமின்றி அவர்களை படம் பிடித்து அவர்களுடைய இனம் குறித்தும் மற்றும் துன்புறுத்தும் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். அப்ப அது ரேசிசத்துக்குள்ள வருது, அது பெரிய குற்றம் இங்க. மூன்றாவது சம்பவம் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பிற்பகல் மூன்று மணி அளவில் டேவிட் பெக்கார்ட் சதுக்கத்தில் நடந்தது. அங்கு குற்றம் சாட்டப்பட்டவர் வரிசையில் நின்ற பெண்களை படம் பிடித்திருக்கின்றார். அப்பொழுது அந்த பெண்ணில் பெண்களில் ஒருவர் ஓடி வந்து நிறுத்துமாறு கோரிக்கைகள் விடுத்த பொழுதிலும் அவர் வீடியோ எடுப்பதை நிறுத்தவில்லை. மேலும் அவரோடு மோதலில் ஈடுபட்டார். இன்னும் ஒரு விஷயம், மே இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இந்த குற்றம் சாட்டப்பட்ட நபர் யோங் ஸ்ட்ரீட் மற்றும் ஷட்டர் தெருவில் உள்ள ஒரு பெண் அதிகாரியை அணுகி அவரை படம் பிடித்து அவரது தோற்றம் குறித்து கருத்து தெரிவித்திருக்கின்றார். இன்னும் ஒரு வீடியோ பார்த்தேன். யூ அந்த டியூப்ல பயணம் செய்து கொள்ளு செய்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு ஜப்பான் பெண்ணை பக்கத்துல இருக்கிறார். அப்ப அவரை இப்படி தட்டி மேட் இன் ஜப்பான் என்று சொல்லி அவர் சொல்றார். ஆகவே இவ்வாறான விஷயங்கள் குற்றமாக பார்க்கப்படுகிறது. டொரண்டோ போலீசார் அவரது படத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். மேலும் பாதிக்கப்பட்டவர்கள் இருந்தால் தகவல் சொல்லுங்கோ என்று போலீசார் சொல்கின்றார்கள். தகவல் தெரிவிக்க விரும்புபவர்கள் டொரண்டோ காவல் தொடர்பை காவல் சேவையை தொடர்பு கொள்ள வேண்டும் என்று தொடர்பு கொள்ளுமாறு அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஆகவே இப்ப பெயர் குறிப்பிட விரும்பாதவர்கள் அவர்கள் பெயர் குறிப்பிட விரும்பாமல் இவர் மீது குற்றம் சாட்டலாம், அவர் படம் பிடிக்கப்பட்டிருந்தால் என்று போலீசார் புகைப்படத்தை தற்பொழுது வெளியிட்டிருக்கிறார்கள். கனடாவின் குற்றவியல் சட்டத்தின் கீழ் இந்த துன்புறுத்தல், மற்றது வந்து ரேசிசம், இனம் சம்பந்தமாக பேசுதல், பப்ளிக்ல அவர்களுடைய அனுமதி இல்லாமல் படம் எடுத்தால் பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படலாம் என்பது முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்க வேண்டும். ஆகவே இது யூடியூப்காரர்கள், டிக்டாக், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், ரீல்ஸ் இவர்கள் எல்லோருக்கும் இது முக்கியமான ஒரு எச்சரிக்கையாக இருக்கிறது. சரி, வீடியோ துன்புறுத்தல் பல வடிவங்களில் இருக்கலாம். பொதுவாக பொதுவாக ரகசியமாக படம் எடுக்கிறது, இது மிகப்பெரிய குற்றம். அடுத்தது வந்து சமூக ஊடகங்களில் ஆன்லைனில் இலக்கு வைப்பது வரை உரிமைகள் மற்றும் அவர்களுடைய உரிமைகளை பறிப்பது. இப்ப நேரடியாக இவ்வாறான விஷயங்கள் நடந்தால் அது வீடியோ மூலமான துன்புறுத்தலாக வகைப்படுத்தப்படும். மறைமுகமாக பொதுவில் படம் எடுப்பது குற்றம். தனிநபர்களை அவர்களின் அறிவு இல்லாமல் பதிவு செய்வது குற்றம். லாபத்துக்காக அவர்களை அவமானப்படுத்துவது குற்றம். ஆகவே யூகே மற்றும் யுஎஸ்ஏயில், அமெரிக்காவில் இது சட்டபூர்வமானது என்றாலும் கூட இது எச்சரிக்கை செய்யும் பொழுது மற்ற அவர்களுக்கு துன்புறுத்தல் ஏற்படுத்தினால் அது நிச்சயமாக துன்புறுத்தலாக மாறும். அனுமதியின்றி தனிப்பட்ட அல்லது நெருக்கமான வீடியோக்கள், அப்ஸ்கட்டிங்கள் உட்பட இதுகளை பொது வழியில போட முடியாது. அடுத்த சைபர் புல்லிங் அண்ட் ரோலிங், உடல் பண்புகள் பாதுகாக்கப்பட்ட நிலையின் அடிப்படையில் அவமானங்கள், அவதூறுகள் ஏற்படும் என்றால் அந்த வீடியோக்களை பயன்படுத்த முடியாது. சக ஊழியர்கள் அல்லது பொது இடத்துல அவர்களை படம் பிடிக்க முடியாது, அவமானப்படுத்த முடியாது. இன்னும் ஒரு விஷயம் இருக்கு. ஒரு நபரின் முகத்தை வீடியோவில் மிகைப்படுத்த ஏஐயை பயன்படுத்தினாலும் அது குற்றம். பெரும்பாலும் பாலியல் அல்லது அவதூறு நோக்கங்களுக்காக யூகேயிலும் அமெரிக்காவிலும் இது குற்றமாக இருக்கிறது. கனடாவிலும் குற்றம். எச்சரிக்கை அல்லது துயரத்தை ஏற்படுத்தும் நடத்தை போக்கை தடை செய்கிறது. ஆன்லைன் பாதுகாப்பு சட்டம் யூகே என்ன சொல்லுதுன்னா, சட்டவிரோதமாக வீடியோ எடுத்து புகைப்படம் எடுத்து துன்புறுத்துதல் மற்றும் பின்தொடர்கள் குற்றம். எவ்வாறு புகார் அளிப்பது என்கின்ற ஒரு கேள்வி எழுகிறது. சமூக ஊடக தளங்கள் சமூக வழிகாட்டுதல்களை மீறும் பட்சத்தில் யூடியூப், டிக்டாக், இன்ஸ்டாகிராம் உள்ளமைக்கப்பட்ட இந்த வீடியோக்கள் தொடர்பாக இங்கே நீங்கள் சட்டப்படி ஒன் ஓ ஒன்னை அழைத்து நீங்கள் வந்து அல்லது போலீஸ் டாட் யூகே அழைத்து ஆன்லைன் போர்ட்டல் வழியாக நீங்கள் அறிக்கையிடலாம், உங்களுடைய பிரச்சனையை சொல்லலாம், அவர்கள் சட்ட நடவடிக்கை எடுப்பார்கள். ஆகவே காட்சிகள், செய்திகளை நீங்க வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வைங்கோ, ரெக்கார்ட் பண்ணி வைங்கோ உங்களுக்கு பிரச்சனை என்றால் என்று இங்கே போலீசார் அறிவுறுத்தி இருக்கின்றார்கள். ஆகவே பெண்களை துன்புறுத்துதல், சிறுவர்களை துன்புறுத்துதல், அவர்களுடைய அனுமதி இல்லாமல் வீடியோ எடுத்தல் என்பது மிக பெரிய குற்றம். இது ஒரு நல்ல படிப்பினையாக தற்பொழுது இருக்கிறது, எல்லோருக்குமான படிப்பினையாக இருக்கிறது. ஏனெனில் பலர் அவர்களுடைய உடலை, அவர்களுடைய நிறத்தை, அவர்களுடைய இனத்தை அவர்கள் டிஸ்கிரிமினேஷன் செய்யும் பொழுது இவ்வாறான பிரச்சனைகள் வந்து சேரும். கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டி வரும். அவதானமாக இருங்க. மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.